தளபதியோட கடைசி படத்தை யாரு டைரக்ட் பண்ண போறா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இப்ப ரசிகர்கள் மத்தியில பெரிய அளவுல இருக்கு. அந்த வகையில வெற்றிமாறன் தளபதியோட கடைசி படத்தை இயக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு கொஞ்சம் கூட வாய்ப்பு இல்ல. தளபதியோட கடைசி படத்தோட டைரக்டர் இவரு தான் அப்படின்ட்டு ஒருத்தரோட பேர் பாத்தீங்கன்னா இப்ப சோசியல் மீடியால தீயா பரவிட்டு இருக்கு. சோ அந்த டைரக்டர் யாரு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். இப்போ தளபதி வெங்கட் பிரபு டைரக்ஷன்ல the greatest of all time படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தோட படப்பிடிப்பு சமீபத்துல பாண்டிச்சேரியில நடந்துச்சு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஷூட்டிங் நடந்த இடத்துல ஒவ்வொரு நாளும் எக்கச்சக்கமான ரசிகர்கள் கூடி நின்னாங்க. தளபதியும் பாத்தீங்கன்னா ரசிகர்களை மீட் பண்ணி மாஸ் பண்ணாரு. அந்த வீடியோஸ் எல்லாமே சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்ல போச்சு. இந்த நிலைமையில கோட் படத்தோட மொத்த படப்பிடிப்புமே அடுத்த மாசம் முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இதுக்கிடையில தளபதி பாத்தீங்கன்னா அரசியலுக்கு வந்துட்டாரு. அது மட்டும் இல்லாம என்னோட 69வது படம் தான் கடைசி படம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பையும் பாத்தீங்கன்னா கொடுத்துட்டாரு. சோ தளபதியோட கடைசி படத்தை யாரு டைரக்ட் பண்ண போறா அப்படிங்கிற ஒரு கேள்வி பாத்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில எக்கச்சக்கமா இருக்கு. வெற்றிமாறன், கார்த்திக் சுப்புராஜ், அட்லி, ஹச் வினோத், சங்கர் அப்படின்னு ஏகப்பட்ட டைரக்டரோட பேர் பாத்தீங்கன்னா லிஸ்ட்ல இருக்கு. ஆனா இந்த லிஸ்ட்ல இருக்க யாருமே தளபதியோட கடைசி படத்தை டைரக்ட் பண்ண போறது இல்ல. தெலுங்கு சினிமாவோட முன்னணி டைரக்டரா இருக்க ஒருத்தர் தான் தளபதியோட 69வது படத்தை டைரக்ட் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா இப்ப சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. அதாவது தெலுங்கு டைரக்டர் த்ரிவிக்ரம் தான் தளபதியோட லாஸ்ட் படத்தை டைரக்ட் பண்ண போறாராம். இவர் தெலுங்கு சினிமால முன்னணி ஹீரோவா இருக்க மகேஷ் பாபு, அல்லு அர்ஜுன் படங்களை டைரக்ட் பண்ணிருக்காரு. சமீபத்துல கூட மகேஷ் பாபு நடிச்ச குண்டூர் காரம் படத்தை இவர் தான் டைரக்ட் பண்ணாரு. பட் அந்த படம் பெரிய அளவுல போகல அப்படின்னாலுமே இவர் ஒரு நல்ல டைரக்டர் அப்படிங்கிற மாதிரி தான் பேச்சு அடிபடுது. சோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.